அம்மையப்பனே போற்றி யூடியூப் சேனல் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நான் வந்திருப்பது திருச்சி மாவட்டம் உச்சிப்பிள்ளையார் திருக்கோவிலிற்குத்தான். இந்த கோவில் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து அருகில்தான் உள்ளது. சத்திரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து நடந்தே செல்லும் தூரம்தான். இந்த உச்சி பிள்ளையார் கோவிலில் சிவன் சன்னதியும் உண்டு. இங்கு உள்ள சிவபெருமானை தாயுமான சுவாமி என்று அழைக்கப்படுகிறது. தாயார் மட்டுவார் குழலி என்ற பெயரில் இங்கு அருள் பாலிக்கின்றார். இந்த கோவிலை திருச்சி மக்களால் மலைக்கோட்டை என்றும் அழைக்கப்படுகிறது. தற்போது இந்த கோவிலின் வரலாறு மற்றும் சிறப்புகளை நாம் பார்க்கலாம். இந்த மலை 3 பில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று சொல்லப்படுகிறது. தரையில் இருந்து உச்சிக்கு செல்ல 400 அடிகள் உயரம் மலை ஏற வேண்டியது இருக்கும். ஸ்தல விருட்சமாக இங்கு வில்வ மரமும் தீர்த்தமாக இங்கு பிரம்ம தீர்த்தமும் இருக்கின்றது. மலையின் அடிவாரத்தில் மாணிக்க விநாயகர் சன்னதி இருக்கும். மலை ஏறுவதற்கு முன்பு அவரை வணங்கிவிட்டு தான் மலையேற வேண்டும். இந்த கோவிலில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவராலும் தேவாரம் பாடல் பெற்ற கோவிலாகும். இந்த கோவிலிற்கு என்று இரண்டு ஸ்தல வரலாறுகள் உண்டு. மலை ஏறிக்கொண்டிருக்கும் போது சிறிது தூரத்தில் வலதுபுறமாக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதியும் நாம் காணலாம். இடதுபுறத்தில் நூற்றுக்கால் மண்டபமும் இங்கு உள்ளது. அதேபோல் சகஸ்ரலிங்கம் சன்னதியும் இங்கு உள்ளது. இதேபோல் மற்ற சில தெய்வங்களின் சன்னதிகளும் இங்கு மலை ஏறும்போது நாம் பார்த்து கொண்டே ஏறலாம். பாதி மலையை படிக்கட்டில் கடந்த பின்பு பாதை இரண்டாக பிரியும். வலதுபுறமாக உச்சிப்பிள்ளையார் கோவிலிற்கு செல்லும் பாதையும், இடதுபுறமாக தாயுமானவர் சன்னதிக்கு செல்லும் பாதையும் இருக்கும். இடதுபுறமாக தாயுமான சுவாமி சன்னதிக்கு சென்றால் அங்கே கொடிமரமும் நந்தி பகவானும் 63 நாயன்மார்கள், மட்டுவார் குழலி, நவகிரகங்கள் போன்ற தெய்வங்களை நாம் பார்த்து வணங்கலாம். கொடிமரத்தில் இருந்து இடதுபுறமாக மூலையில் மாடிக்கு செல்லும் படிக்கட்டு பாதை இருக்கும். இதில் ஏறி மேல் தளம் சென்று மேல் தளத்தில் உள்ள தாயுமான சுவாமியை நாம் தரிசிக்கலாம். தாயுமானவர் சன்னதி மேல் தளத்தில் இருப்பதால் இங்கு வரும் பக்தர்கள் தாயுமான சுவாமி சன்னதி எங்கு இருக்கிறது என்று தெரியாமல் மட்டுவார் குழலி தாயாரை மட்டும் வணங்கிவிட்டு சென்று விடுகின்றார்கள். கீழ்த்தளத்தில் உள்ள தெய்வங்களை மட்டும் வணங்கி செல்வதால் எந்த ஒரு பலனும் கிடைப்பதில்லை. ஆகையால் இங்கு வரும் பக்தர்கள் கண்டிப்பாக தாயுமான சுவாமி சன்னதி எங்கே உள்ளது என்று அங்கு உள்ளவர்களிடம் கேட்டு அவரை தரிசித்து செல்வது நல்லது. முதலில் சிவபெருமானின் தாயுமான சுவாமி வரலாறு என்னவென்று பார்க்கலாம். இந்த பகுதியில் வசித்து வந்த சிவபக்தையான ரத்தினவதி என்ற பெண் கர்ப்பமாக இருந்தபோது பிரசவம் பார்ப்பதற்காகவும் தமக்கு உதவி செய்வதற்காகவும் தாயை அழைத்திருந்தாள்.
அவள் தாய் மகளை பார்ப்பதற்காக வந்தபோது காவேரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு எடுத்து பெரும் வெள்ளம் ஓடியது. அவள் தாயால் ஆற்றை கடந்து வர முடியவில்லை. அவள் தாய் வருவதற்கு முன்பே ரத்னவதிக்கு பிரசவ வலி வந்தது. வலி தாங்காமல் இன்னும் என் தாய் வரவில்லையே சிவபெருமானே என்று கதறினாள். அவளுக்காக சிவபெருமான் அவள் கதறலை கண்டு அவளின் தாய் வடிவில் வந்து அவளுக்கு பிரசவம் பார்த்தார். மேலும் காவேரி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு வடிவதற்கு ஒரு வாரம் ஆனது. அந்த ஒரு வாரமாக அவளின் தாய் காவேரி கரையோரம் காத்திருந்தாள். அந்த ஒரு வாரமும் சிவபெருமானே அவளின் தாய் ரூபத்தில் இருந்து ஒரு மகளுக்கு தாய் செய்யும் அனைத்து வேலைகளையும் செய்தார். வெள்ளப்பெருக்கு வடிந்தவுடன் அவளின் சொந்த தாய் வீட்டிற்கு வந்தாள். அங்கு ஒரே ரூபத்தில் இருந்த இருவரையும் பார்த்து ரத்னவதிக்கு அதிர்ச்சி. இதில் யார் என் சொந்த தாய், என் தாயின் வடிவில் இருக்கும் மற்றொருவர் யார் என்று கேட்டாள். சிவபெருமான் தன் சுயரூபத்தை காண்பித்து அவர்களுக்கு ஆசியும் வழங்கினார். பின் அங்கிருந்து மறைந்தார். தன் பக்தைக்காக தாயுமாக மாறி வந்ததால் அவரை தாயுமான சுவாமி என்று அழைக்கப்படுகிறது. திரிசிரன் என்ற அசுரன் இந்த தாயுமான சுவாமியை வணங்கி ஆசி பெற்று சென்றான். அந்த அசுரனின் ஞாபகமாக இந்த ஊரிற்கு திரிசிரன் பள்ளி என்று பெயர் வந்தது. அதுவே காலப்போக்கில் திருச்சிராப்பள்ளி என்று மாறியது. சாரமா என்ற முனிவர் இந்த கோவிலில் நந்தவனம் அமைத்து அந்த நந்தவனத்தில் செவ்வந்தி பூவை தினமும் பறித்து சிவபெருமானுக்கு அர்ச்சனைகளும் சிவபூஜைகளும் தொடர்ந்து செய்து வந்தார். அந்த பகுதியை ஆண்டு வந்த சோழ மன்னர் ஒருவர் அந்த நந்தவனத்தின் மீது ஆசை கொண்டு அந்த நந்தவனத்தில் உள்ள பூக்களை தினமும் பறித்து கொண்டு எனக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒருவனுக்கு உத்தரவிட்டார். அந்த உத்தரவை ஏற்ற அவன் தினமும் அந்த நந்தவனத்திற்கு சென்று எல்லா பூக்களையும் பறித்து சோழ மன்னரிடம் கொடுத்து விடுவான். இதனால் சாரமா என்ற முனிவருக்கு சிவபூஜைகள் செய்வதற்கு பூக்கள் கிடைக்காமல் பூஜைகள் தடைபெற்றது. இதை வருத்தத்துடன் சிவபெருமானிடம் அவர் முறையிட்டார். கிழக்கு நோக்கி அமர்ந்த சிவபெருமான் அந்த குறைகளை கேட்டவுடன் அந்த மன்னரை தண்டிக்க விரும்பி அவர் மேற்கு திசையை நோக்கி அமர்ந்து அந்த மன்னரின் மாளிகை இருக்கும் பகுதியை பார்த்து முறைத்தார். அங்கே மண்ணால் ஆன மழைகள் பொழிந்தது. இதை பார்த்த அந்த மன்னர் தன் தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அதனால் இந்த கோவிலில் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டிய சிவபெருமான் மேற்கே நோக்கி அமர்ந்திருப்பார். அந்த கோவிலின் கொடிமரம் அவருக்கு பின்னால் கிழக்கு திசையில் இருக்கும். எப்போதும் சுவாமிக்கு முன்னால் இருக்க வேண்டிய கொடிமரம் சுவாமிக்கு பின்னால் இருக்க காரணம் இதுதான். தற்போது மலையின் உச்சியில் பிள்ளையார் சன்னதி எப்படி அமைந்தது என்று பிள்ளையாரின் வரலாறை பார்க்கலாம்.
ராவணனை வென்ற பின் ராமருக்கு அயோத்தியில் மன்னர் பட்டாபிஷேகம் நடந்தது. இந்த விழாவில் ராவணனின் தம்பியான விபீஷணன் கலந்து கொண்டான். ராவணனை வெல்வதற்கு விபீஷணன் ராமருக்கு உதவி செய்ததால் ராமர் தன் பட்டாபிஷேகத்திற்கு அழைத்திருந்தார். அதை ஏற்ற விபீஷணனும் பட்டாபிஷேகத்தில் கலந்து கொண்டார். ராவணனை அழிப்பதற்கு உதவி செய்த விபீஷணனுக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று விரும்பிய ராமர் சிறிய அளவிலான நாராயணன் சிலையை அவருக்கு பரிசாக கொடுத்தார். உன் கையில் கொடுத்த இந்த சிலையை நீ முதலில் எங்கே வைக்கிறாயோ அங்கேயே இந்த சிலை பிரதிஷ்டையாகிவிடும். ஆகையால் நீ விரும்பிய இடத்தில் மட்டும் இந்த சிலையை வை, மற்ற இடங்களில் வைக்காதே என்று ராமர் விபீஷணனுக்கு எச்சரிப்பு கொடுத்தார். சிலையை பெற்றுக்கொண்ட விபீஷணர் அயோத்தியில் இருந்து இலங்கைக்கு புறப்பட்டார். இதை பார்த்த இந்திரன், என்னதான் விபீஷணன் நல்லவனாக இன்று இருந்தாலும் அவனும் அசுரகுலத்தை சார்ந்தவன்தான். அவன் எப்போது எப்படி மாறுவான் என்று தெரியாது. நாராயணர் சிலையை அவன் இலங்கையில் பிரதிஷ்டை செய்துவிட்டால் அவன் சக்திசாலியாக மாறிவிடுவான். அவனால் கெடுதல் நடந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இந்திரன் விநாயகரிடம், இவன் இந்த சிலையை இலங்கைக்கு கொண்டு செல்வதை நீங்கள் தான் எப்படியாவது தடுக்க வேண்டுமென்று கேட்டுக்கொண்டான். இந்திரனின் வேண்டுகோளை கேட்டுக்கொண்ட விநாயகர் விபீஷணனை பின்தொடர்ந்து சென்றார். விபீஷணன் அயோத்தியில் இருந்து இலங்கைக்கு திருச்சி வழியாக செல்லும்போது திருச்சி காவேரியை பார்த்து அங்கே குளித்துவிட்டு பின் தன் தாகத்திற்கு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று நினைத்தான். அப்போது உதவிக்கும் ஆளில்லை, இந்த சிலையும் கீழேயும் வைக்க முடியாது, என்ன செய்வது என்று புலம்பிக் கொண்டிருந்த போது ஆடு மேய்க்கும் சிறுவனாக அங்கே விநாயகர் வந்தார். நீங்கள் புலம்புவதை கேட்டேன், உங்கள் சிலையை என்னிடம் கொடுங்கள், தரையில் வைக்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன் என்று அந்த சிலையை விநாயகர் பெற்றுக்கொண்டார். பின் விபீஷணன் காவிரி ஆற்றை அடைந்தவுடன் விநாயகர் பெருமான், எனக்கு கை வலிக்கிறது, நீங்கள் வந்து சிலையை பெற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் கீழே வைத்து விடுவேன் என்று கூறுவார். விபீஷணன் வருவதற்குள் விநாயகர் பெருமான் அந்த சிலையை கீழே வைத்து விடுவார். அந்த சிலை அங்கேயே பிரதிஷ்டையாகிவிடும். பின் விபீஷணன் அந்த சிலையை எடுப்பதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தும் அந்த சிலை பெரிதாக மாறிக்கொண்டே இருக்கும், எடையும் கூடிக்கொண்டே இருக்கும். அந்த நாராயண சிலையை பார்த்த விபீஷணன் புலம்பினான். உங்களை இலங்கைக்கு கொண்டு சென்று பிரதிஷ்டை செய்ய விரும்பினேன். ஆனால் இங்கு காவிரி கரையோரமாகவே உங்களை பிரதிஷ்டை செய்ய வேண்டியதாகிவிட்டது என்று புலம்பித் தள்ளினான். அவருக்கு நாராயணர் காட்சியளித்து, தாமும் இந்த காவேரி கரையோரமாகத்தான் இருக்க விரும்புகிறேன், நான் இங்கேயே இருக்கிறேன் என்று விபீஷணருக்கு அறிவுரை வழங்கினார். நான் இங்கேயே பிரதிஷ்டை செய்யப்பட்டாலும் எனது பார்வை தெற்கை நோக்கி எப்போதும் இலங்கையின் மீது பட்டு கொண்டுதான் இருக்கும் என்று விபீஷணனுக்கு கூறினார். அதேபோல் ஸ்ரீரங்க பெருமாளின் சிலையானது தெற்கை நோக்கிதான் அமைந்திருக்கும்.
இதை கண்டு ஆத்திரமடைந்த விபீஷணன் அந்த சிறுவனை துரத்தி கொண்டு ஓடுவார். அந்த சிறுவனும் பயத்தால் ஒரு மலையின் உச்சியை அடைந்து விடுவார். அந்த மலையின் உச்சியை அடைந்தவுடன் அந்த சிறுவனுக்கு தப்பிக்க வழி கிடைக்காததால் அங்கேயே விபீஷணனிடம் அந்த சிறுவன் மாட்டிக்கொள்வான். கோபத்தில் இருந்த விபீஷணன் அந்த சிறுவனின் தலையில் ஓங்கி கொட்டி விடுவார். அந்த தலையில் வீக்கத்துடன் அந்த சிறுவன் விநாயகராக மாறி காட்சியளிப்பார். இதை பார்த்து விபீஷணன் விநாயகப் பெருமானிடம் மன்னிப்பு கேட்பார். விநாயகப் பெருமானோ விபீஷணனிடம், நீ மன்னிப்பு கேட்க தேவையில்லை. நீ ராமரிடம் பரிசாக பெற்று வந்த அந்த சிலையை உன்னிடம் இருந்து நான் அபகரித்து கொண்டது எனது குற்றம்தான். இதற்கு நான் தான் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இருந்தாலும் காலத்தின் கட்டாயத்தின் காரணமாக அந்த சிலை அங்கேதான் பிரதிஷ்டை செய்ய வேண்டியது இருக்கிறது. பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலையானது ஸ்ரீரங்க பெருமாளாக வருங்காலத்தில் மிகப்பெரிய கோவிலாக எழுப்பப்படும். இந்த மலையின் உச்சியில் உன் கைகளால் கொட்டு வாங்கிய நான் இதே மலையின் உச்சியில் தலையில் வீக்கத்துடன் வரும் பக்தர்களுக்கு காட்சி அளிப்பேன். வருங்காலத்தில் ஸ்ரீரங்க பெருமாள் கோவிலும் இந்த உச்சி பிள்ளையாரின் கோவிலும் உன்னால் தான் உருவானது என்ற பெருமை உனக்கு எப்போதும் இருக்கும் என்று அவருக்கு ஆசியும் வரமும் அளித்தார்.
அதேபோல் இன்றும் உச்சி பிள்ளையாரின் சிலையில் தலைப்பகுதியில் இன்னும் வீக்கம் இருக்கும். அதை நாம் காணலாம்.
தாயுமான சுவாமி மற்றும் உச்சி பிள்ளையார், ஸ்ரீரங்க பெருமாள் இந்த மூன்று கோயிலும் அமைவதற்கு இதுதான் ஸ்தல வரலாறாக இருக்கிறது. நான் மீண்டும் உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாயா.